வணக்கம். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாளில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த கிரகமும் ஒரு கிரகம் நன்மை செய்வது இல்லை. நவ கிரகங்களும் கூட்டமைப்பில் தான் நல்லது செய்தாலும் சரி கெடுதல் செய்தாலும் சரி செயல்பட்டுக்கின்றன என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ராகு கெடுத்துட்டாரு, கேது கெடுத்துட்டாரு, சனி பகவான் தான் என்னை அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பெரிய அறியாமையில் சொல்கிறது. ஆமாங்க, ஒரு ஜாதகத்தில் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஒரு கிரகம் அதால் நன்மைங்கிறது முடியாத விஷயம், வாய்ப்பே கிடையாது. ஆக இந்த நவ கிரகங்களும் கூட்டில் செஞ்சால் மட்டும்தான் செய்ய முடியும். அதே மாதிரி கெடுக்கிறதும் அப்படி தான். இப்போ குரு பகவான் இருக்காருன்னா அவர் பார்வையால் நலன் பெற முடியும். ஆனால் அவர் இருக்கிற இடம் நாஸ்தி. ஆமாம், சுக்கிர பகவான் நல்லவர். அதே களத்திரஸ்தானத்தில் குந்திருந்தாருன்னா கெடுதல் தானே. எந்த பாடுபட்டாலும் திருமணம் கை கூடுமா? முடியாது. நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது. கூடி வர்றது மாதிரியே இருக்கும், ஆனால் கூடாது. திருமணம் என்பது கூடாது. அது மாதிரி 5ஆம் இடத்துல குரு பகவான் யார் யாருக்கெல்லாம் இருந்ததோ அவங்களுக்கு குழந்தை பேருங்கிறது எட்டாகனி தான். 5இல் குரு இருந்தால் அந்த இடம் முடிஞ்சு போச்சு, ஜோலி அவ்வளோதான், அவுட்டு. குழந்தை பாக்கியம் என்பது இல்லை. அவர்களுக்கு மருத்துவ ரீதியாக கூட குழந்தை பாக்கியங்கிறது கிடையாது. அது மாதிரி பண்ணிவிடுவாங்க. அது மாதிரி 8ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்துலையோ சனி பகவான் அமர்ந்திருந்தால் அதுவும் அத்தநாசம் குட்டிச்சவர் தான். ஆமாம், இதெல்லாம் செய்கிறாங்கன்னா காரணம் என்ன? இவர்களை சுபர் பார்ப்பதில்லை. அந்த ஸ்தானத்தோட வலு அப்படி. ஒவ்வொரு அந்த இடத்துலையும் 3 நட்சத்திரங்களுடைய ஆக்கிரமிப்பு இருக்கும். அந்த ஆக்கிரமிப்பில் 4 பாதங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அந்த 4 பாதங்கள்லையும் வெவ்வேறு நட்சத்திர கூட்டமைப்பு தான் ஒரு ராசி. அந்த ராசியில் சில நன்மைகள் தீமைகள் நடக்கிறது எல்லாமே அதன் காரணம்தான். ஒரு முக்கோண வடிவு தான். ஆமாம், நமக்கு நன்மை செய்யும் இடம்லாம் 1 5 9. ஆமாம், அந்த 1 5 9 என்பது மாதிரி லக்கணம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இது மூணும் ஒரு மனிதனுக்கு சரியாக இருந்ததுன்னா வாழ்நாளில் அவன் ஜெயிக்க முடியும்.
சரியா? அது மாதிரி ஒரு தனிப்பட்ட கோர்வையில் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அதை உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறது தெரியல எனக்கு. புரியாதவங்க கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரை நான் வந்து ஒரு பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. யாருமே முழுசாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நாட்டில் இல்லை, சரிங்களா? அந்த முழுசாக தெரிஞ்சுக்கிற சக்தி அந்த இறைவனுக்கு மட்டும்தான். பாக்கி யாருக்கும் நான் தான் காரணம்னு சொல்கிறவங்க முடியவே முடியாதுங்க, வாய்ப்பே கிடையாது. வேணா என்கிட்ட தர்க்கம் பண்ண சொல்லுங்கள், வாதாட சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். என்னால் தான் நடந்ததுன்னு யாரையும் சொல்ல சொல்லுங்க முடியாது. ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தை பேர் நடக்கணும்னா கூட இருவர் வேணும், ஒரு ஆணும் ஒரு பெண். அதுக்கு 10 பேர் இந்த பக்கம் 10 பேர் அந்த பக்கம் 10 பேர், அவங்கெல்லாம் சேர்ந்து பேசி தான் அதுக்கு பிறகு தான் கல்யாணம் நடக்குது. புரியுதுங்களா? அப்போ தான் சபைக்கு ஏறும். ஏனதானு எங்கேயாச்சும் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது சபைக்கு அங்கீகாரம் இல்லையே, நம்ம சமுதாயத்தில் அது மாதிரி இல்லையே. ஆக எது செய்தனாலும் அந்த 10 பேருடைய கூட்டுக்கலவை இல்லைன்னா எதுவும் செய்ய முடியாது. இப்போ ஒரு மழை உருவாகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு மழை ஒரு ஆறா நீரோடையா இல்லை ஒரு நதியாக வரணும்னா அதுக்கும் 10 சொட்டு மழை தண்ணி ஒரு இடமா விழுந்தாமல் ஒரு 10 இடத்துல விழுந்து அது ஒன்றாகி அது ஆறாகி வாய்க்காலாக்கி அது நதியாகி மறுபடியும் தான் நீர்நிலையெல்லாம் செழிக்க போகுது. ஆக எதுவுமே ஒரு தனியாக எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. அந்த இறைவனும் இப்படி தான், பகவானும் பகவதி 2 பேரும் சேர்ந்து தான் உலகத்தை பண்ணாங்க, உண்டு பண்ணாங்க. அதே மாதிரி தாங்க எல்லாமே யாருடைய துணை இல்லாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்க. ஒருத்தவங்களை அழிக்கிறதுனா கூட அவனுக்கு சில ஒரு கத்தியோ அல்லது துப்பாக்கியோ இதெல்லாம் வேணும்னா அது இன்னொருத்தவன் செஞ்சது, புரியுதுங்களா? இவனா செய்யலையே. ஒரு மூங்கி குச்சி எடுக்கிறான், அது ஏது? அது இறைவனால் படைக்கப்பட்ட இன்னொரு சக்தி அது. அதை எடுத்து இவன் அருவாள் ஏது? ஆக தனிப்பட்ட ஆள் எதுவுமே செய்ய முடியாதுங்க. சரியா? அதை முன்னாடி புரிஞ்சுக்கணும். நான் தான்ங்கிறத ஆணவத்தை ஒழிக்கணும். அப்போ தான் நம்ம முன்னுக்கு வர முடியும். சரிங்களா? நம்ம எங்கேயோ பேச ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டோம். சரிங்களா? கலத்திரஸ்தானத்தில் ஆரம்பித்தோம், எங்கேயோ போயிட்டோம். பேச ஆரம்பித்தா அப்படி தான் சில விஷயம் நடந்துருது. முடிந்தவரை யாருக்கும் மனதார கூட துரோகம் என்பதை இழைக்காதீங்க. இறைவனை மட்டும் நம்புங்க. ஒரு இருதயத்தை வேணால் மாற்று சக்தியாக இன்னொரு அடுத்தவங்களுக்கு எடுத்து வைக்க முடியும், புதுசாக உருவாக்க முடியுமா? அது இறைவனுடைய மட்டும்தான், அவருடைய சித்தம்தான்.
சரியா? அது மாதிரி எல்லாம் நான் செய்ய முடியும்னு யாரும் சொல்ல நினைக்காதீங்க, அது நடக்காது, வேஸ்ட்டு. பணம் இருந்தால் எல்லாம் செய்யலாம். பணம் யார் அச்சடிச்சா? பணமும் உனக்கு என்ன சம்பந்தம்? எல்லாத்தையும் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும், இல்லைன்னா அது தெரியாது. ஒரு வீடு கட்டுறோம் பாருங்கள், 100 கொத்தனார் ஆகியிருப்பாங்க, ஒரு 500 சித்தாள் ஆகியிருப்பாங்க, 10-20 லாரி மண் வந்திருக்கும், அதுக்கு 2 லாரி 3 லாரி சிமெண்ட் வந்திருக்கும். இதெல்லாம் ஏது? எல்லாம் பல பேரோட கூட்டுக்கலவை தான் இதெல்லாம் செய்கிறது. ஒரு உழைப்புனாலும் அப்படிதாங்க. கடைசியாக இறுதி யாத்திரை போகிறோம், அன்னைக்கும் பாருங்கள் 10 பேர் இருந்தால் தான் தூக்கிட்டு போவாங்க. இல்லை காரில் வச்சுட்டு போகிறோம், கார் ஏது? அதுக்கு 4 சக்கரம் வேணும்ல, அது உற்பத்தி பண்ணது யார்? அதுக்கு டீசல் யார்? பெட்ரோல் யார்? இதெல்லாம் கணக்கு பண்ணி பாருங்கள். பூ யார்? எல்லாத்தையும் பார்த்தாலும் அடுத்தவர்கள் தயவு உறவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுங்க. ஆக எது நடந்தாலும் கிரகங்கள் அமைப்பும் அப்படி தான், கூட்டு களவாணிகள் தான் எல்லாருமே, அதன்படி தான் எல்லாம் நடக்குது. சரிங்களா? ஒருத்தவங்களை மட்டும் எதுவும் செய்கிறது கிடையாது. அதை முன்னாடி புரிஞ்சுங்க. இனி வரும் நாட்களில் இன்னும் சில விளக்கங்கள் சொல்லும்போது இது எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் தெரிய வரும். இப்போ ஏதோ பேசியிருக்கேங்கிறது மாதிரி இங்கே தோணும் உங்களுக்கு. ஆனால் இனி வரும் காலங்களில் சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இறைவனை கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றி நம்ம ஆராய போகிறோம். நான் சொல்ல போகிறேன், எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களோட சொல்ல போகிறேன். நீங்கள் எதிர்வாதம் செய்யவும் நான் ரெடி. நிச்சயமாக இறைவனை யாரும் பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, நான் சொல்கிறேன் கருத்துக்கள் நான் சொல்கிறேன். ஒரு தாய் கணவனை பார்க்குறான், கணவன் ரகசியமாக கொடுக்குறான். அதை வாங்கி ஒரு 9 மாதம் 10 மாதம் வச்சுருக்கா. அதன் பிறகு என்னால் முடியலன்னு வெளில விட்டுடுறான். அதன் பிறகு அந்த கணவன் கொண்டு போய் ஒரு ஆசிரியர்கிட்ட விடுறார். ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, அவர் மட்டும் கிடையாது, அவருக்கு தெரிஞ்சது மட்டும் படித்தா எதுவுமே ஆக போகிறதில்ல குரு. அவர் மாதிரி 10 20 அவங்கவுங்க சக்திக்கு 100 ஆசிரியர் கூட சந்திச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாவதுலேருந்து நீங்கள் பாருங்களேன், இன்றைக்கி டாக்டரேட் பண்ண வரலையும் எவ்வளோ ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் நல்லவங்க கெட்டவங்களுக்கெல்லாம் பாடம் எடுத்து அதுக்கும் பிறகு தான் இவர் எல்லாமே செய்ய முடியும், டாக்டரேட் பட்டம் வாங்க முடியும். பட்டம் கொடுக்குறதும் இன்னொரு ஆள் தான் கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா? இது எல்லாம் செஞ்சு நான் சாதிச்சிட்டேன் முடியாது. அந்த அறிவாளிகள் எல்லாம் சொன்னதுனால தான் இது. தாய் கொண்டு போய் தந்தையை காட்டி, தந்தை கொண்டு போய் இறைவனை காட்டுறதுக்கு பதிலாக குருவை காட்டி, குரு கொண்டு போய் இது நமக்கெல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணோம், அதுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த இறை சக்தி இருக்குன்னு அவர் சொல்லி கொடுத்து, அதன் பிறகு இவ்வளோதையும் பார்க்குறோம். ஆக கடைசியாக வந்து இறைவன் இல்லை என்பது இவங்களுடைய கருத்து. எல்லாம் அவர் சக்தியில் வளர்ந்துட்டு இறைவன் இல்லை என்பது இவர்களது தத்துவம். அதை நம்ம அந்த அளவுக்கு நம்ம போகலை. ஏன் நமக்கு இது தலைவலி, தேவையில்லாத விஷயம். நம்புகிறவங்க நம்புங்க, நம்பாதவங்க விடுங்கன்ட்டு போக வேண்டியதுதான். சரியா? அதனால் இறைவன் இருக்கிறான், அதில் எந்த தப்பும் இல்லை. நம்மளால் முடியாது, இறைவன் தான் நடத்தி வைப்பார் என்பது ஊர்ஜிதமாக நம்புங்க. தொடர்ந்து நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள். நிறைய விளக்கங்கள் சொல்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். சரிங்களா? வாழ்க்கை நல்ல முறை.